Bigg Boss வந்து ஒரு செம ட்விஸ்ட் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மராக செலக்ட் ஆன பத்து பேரையும் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து அடைச்சிட்டாங்க. ஆறு பேர் மட்டும் வந்து இப்போ வெளியே இருக்காங்க. ஸோ இந்த பத்து பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்த பேரும் எப்படி ஜெயிலில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு யோசனை நம்மளுக்கு இருந்துகிட்டே இருந்தது. என்னடா அது பத்து பேர் நைட் எப்படி தூங்குவாங்க, அது இல்லாமல் பிக் பாஸ் வந்து சாப்பிட்றது பாத்ரூம்க்கு மட்டும்தான் வந்து வெளியே வரணும், மற்றபடி எல்லா விஷயங்களும் நீங்கள் உள்ளே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சரி உள்ளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பத்து பேருக்கு இடம் பத்துமா அப்படின்னு பார்த்தோம். பட் இடம் பத்திருச்சு, எல்லாருமே அப்படியே நெருக்கி நெருக்கி உட்காந்துக்கிட்டாங்க. சரி இப்போ எப்படி நைட்டெல்லாம் போக போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுறது கொடுக்குறாரு. அப்பப்போ வந்து ஒரு பஸர் அடிக்கும். ஸோ அந்த ஒரு பஸர் அடிக்கும் போது எல்லாமே வந்து நீங்கள் இப்போது பத்து பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி யார் வந்து இப்போது இந்த வீட்டு இந்த ஜெயிலுக்குள்ளே தகுதி இல்லாத ஆள் அப்படிங்கிற ஒருத்தரை சூஸ் பண்ணி இவர் நல்லா தான் பண்ணார், இவருக்கு வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஒரு நபரை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் ஒரு டாஸ்க்கு. ஸோ இப்போ அந்த வகையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க டிஸ்கஷனை. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷன் எல்லாருமே காமனாக மெஜாரிட்டியாக வந்து போட்டது வந்து பார்த்திங்கன்னா அமித்க்கு. ஸோ ஏன்னா அவர் ஆல்ரெடி அழுதே அழுதுட்டார், நான் நல்லா பண்ணேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார். அதுக்காகவே போட்டாங்களா இல்லைன்னு தெரியல. பட் அமித் தான் அந்த இப்போ வெளியே போகிறதுக்கு தகுதி உள்ள ஆள் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து இப்போ அமித் வந்து வெளியே வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து வெளியே வருவாங்க போல். ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரோமோவில் பார்த்த மாதிரி கடைசியாக மூணு பேர் இருக்கிறத வந்து பார்க்கும்போது திவ்யா, ஆதிரை அண்ட் கானா வினோத் இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராசஸ் நடந்ததா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ திவ்யா ஏன் ஃப்ரஸ்ட்ரேஷனாக இப்போ அழுதாங்க அப்படிங்கிறது இப்போ தான் வந்து புரியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.